எப்படி கொஞ்சம்?
சந்தையில ஒரு ஸ்கிரீன் இருந்தது, பெரிய இந்த பெரிய ஸ்கிரீன்.
ஆ. ஆ.
அதுல விளம்பரம் போட்டு வருமானம்.
ஆ, ரைட்,
இப்ப நாலஞ்சு வருஷமா அது பழுதாகிக்கிறது.
ம்.
அதை வழங்கினால் ஒரு வருமானம் தரும்.
ம், ஓ, அது நல்ல ஒரு பாயிண்ட் உண்டு. சந்தையில் இருக்கிற அந்த விளம்பர ஸ்கிரீன் ஒன்று இருந்துச்சு தானே, அது இப்ப நாலரை வருடமா பழுதாகி இருக்கு. அவை அது அந்த விளம்பர பலகையில யாரும் நிறுவனங்கள் யாரும் கம்பெனிகள் வந்து விளம்பரம் போறோம்னால் மாநகர சபைக்கு ஒரு காசு ஒன்று கட்ட வேண்டியிருக்கு. ஆகவே அது பழுது பார்க்கப்பட்டிருந்தால், அது சரியா இயங்குமா இருந்தால் அந்த வருமானமும் வரும். என்றால் அப்படியான மாநகர சபைகள்ல அப்படியான வருமானங்கள் தான் கூடுதலாக இருக்கும். நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எழுத்தில் எடுக்கப்படுகிறது உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம். ஆஹ் ஏனையவர்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஏனென்றால் இதிலே வளவாளர் சொன்னா போல இந்த மாநகர சபையில எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வருமானத்தை கூட்டுவதற்கான வழிமுறைகளை செய்ய முடியுமோ அவற்றை கண்டுபிடித்து செல்ல வேண்டிய பொறுப்புகளும் மக்களுக்குரியது. இந்த இந்த அடிப்படையில நாம் வருமானங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்பது அது அது சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை நீங்கள்.
இரண்டாவதாக, அக்கரைப்பற்று பஸ் தரிப்பு நிலையத்தில் பொருத்தப்பட்டுள்ள டிஜிட்டல் விளம்பர பலகை கடந்த நாலு வருடங்களுக்கு மேலாக செயற்படுத்தப்படவில்லை. அதனை சரி செய்து தனியார் சந்தை விளம்பரங்களை காட்சிப்படுத்துதல் மூலம் மாநகர வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். பாராட்டத்தக்க ஒரு விஷயம். எங்களுக்கு மறந்து போயிருந்தது காட்சிப்படுத்துகிற வேலையில். ஆகவே அவர்கள் சொன்னதன் பிரகாரம் நாங்கள் அவசரமாக மூணு நாலு நானூற்றி நாற்பத்தி ரெண்டுல அதை நாங்கள் உள்ளடக்கியிருக்கோம். பொதுமக்கள்.